இந்த ஃபோட்டோவை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லணும். இந்த ஃபோட்டோவில் இருக்கிற வால் அது புதுசு இல்லை. இந்த வீட்டுக்கு ஷிஃப்டான எல்லோருக்குமே அந்த வால் ஃபஸ்ட் டேலே தெரியும். ஆனால் அதை யாருமே ஃபஸ்ட் டேயில் பேசவே மாட்டாங்க. ஏன்னா அது ஸ்டெயின் மாதிரி தான் இருக்கும். ஏதோ பெயின் ப்ராப்ளம் இல்லை ஓல்டு பில்டிங் சம்திங் ஏதோ ஒரு காரணத்தால் தான் அந்த இடத்துல அந்த ஸ்டெயின் இருக்குன்னு நம்பிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த வீட்டுக்கு வந்த அந்த பெண் அவளுக்கு தான் அது ஸ்டெயின் மாதிரியே தெரியல, இது நிற்கிற மாதிரி இருக்குன்னு அப்படின்னு எல்லாத்துக்கிட்டையுமே சொன்னப்போ யாருமே அதை சீரியஸாக எடுத்துக்கல. உண்மையிலுமே அது நிற்கிற மாதிரி தான் இருந்திருக்கு. ஸோ நீங்களே யோசிச்சு பாருங்கள், இந்த வாலை பார்த்துட்டு இது நிற்குதுன்னு சொன்னால் யாராச்சும் நம்புவாங்களா? ஆனால் அவன் நோட்டீஸ் பண்ண ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதை நான் சொல்கிறேன். நான் தான் Vignesh, welcome to history teller. அந்த மார்க்குக்கு ஷேடோ எதுவுமே இல்லை. லைட் ஆங்கிள் சேஞ்ச் ஆகும்போது கூட அது ஷேப் கூட சேஞ்ச் ஆகலை. அது அப்படியே தான் ஒரு மாதிரி டெப்த்தாக இருந்திருக்கு. அந்த வால் முன்னாடி நின்னா ஒரு ஸ்ட்ரேஞ்ச் ப்ரெஷர், நமக்கு காற்று இல்லாமலே குளிர்னு எப்படி இருக்கும் அந்த மாதிரி விஷயம் நடந்திருக்கு. அந்த வீட்டில் ஒரு சைலண்டான ஒரு ஹேபிட் வந்தது. அது என்னென்னா, அந்த வாலை யாருமே தொடவே மாட்டாங்க, அதை பற்றி பேசவும் மாட்டாங்க. அது பயத்தினால நினச்சிங்கன்னா கிடையாது, அதை டச் பண்ண ஒரு மனசு வராதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறமா டேஸ் அப்படியே பாஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. ஒரு நாள் நைட்டு அந்த பெண் அந்த வால் முன்னாடி நின்று ஃபோனில் யாரோடையோ பேசிகிட்டு இருந்திருக்கா. கால் கட்டானதுக்கு பிறகும் அவள் அங்கேருந்து நகரவே இல்லை, அங்கே தான் நின்றுட்டு இருந்திருக்கா. ஃபேமிலிக்கு ரொம்ப வியர்டாக தோணுச்சு. ஆனால் எதுவுமே அவகிட்ட சொல்லவே இல்லை. அடுத்த நாள் அவங்க அம்மா நோட்டீஸ் பண்ண ஒரு விஷயம், அந்த மார்க்கு சின்னதாக ரொம்ப டார்க்காக இருந்தது. ஆமாம், பெயிண்ட் வெட்டாகவே இல்லை, கிராக் ஆகவும் இல்லை. ஆனால் அந்த ஷேடோ, அதாவது அந்த ஸ்டெயின் அப்படியே கொஞ்சம் பிரைட்டாக திக்காக தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் ஷேப் பார்த்திங்கன்னா கிளியராக இல்லை. அந்த நாள் நைட்டு அந்த பெண் வால் முன்னாடி நின்று ரொம்ப நேரமாக பேசிகிட்டு இருந்தா. வாய்ஸ் லூடாக இல்லை, ரொம்ப சைலண்டாக இருந்தது. யாரோட பேசுகிறா, யார்கிட்ட பேசுகிறான்னு எதுவுமே தெரியவே இல்லை. காலையில் விடியும் பொழுது டோர் ஓப்பன் பண்ணால் அந்த பொண்ணு அந்த வால் முன்னாடி தான் அப்போ வரைக்குமே நின்றுட்டு இருந்திருக்கா. ஃபேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு கண் சிமிட்டுறது எதுவுமே கிடையாது. ஸ்ட்ரெயிட்டாக அந்த ஸ்ட்ரெயினை பார்த்து தான் நின்றுட்டு இருந்திருக்கா. ஸோ இது வேலைக்கு ஆகாதுன்னு அவங்க வீட்டிலேருந்து அந்த பொண்ணை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போகிறாங்க. அங்கே போய் டாக்டரை பார்த்தா இந்த பொண்ணு பார்த்தா ஷாக் ஸ்டேட், அதாவது ஒரு பொருளை பார்த்து பயந்து அப்படியே ஷாக் ஆகி நிற்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் நடந்திருக்கு அப்படின்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா அந்த பொண்ணு ரொம்பவே பயப்பட ஆரம்பித்தா. வீட்டில் இருந்த அந்த ஸ்டெயின் பார்த்தீங்கன்னா அது அந்த பொண்ணோட ஹைட்டுக்கு, அந்த பொண்ணு எவ்வளோ ஹைட் இருப்பாளோ அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த ஹைட்டும் அந்த ஸ்டெயினும் அப்படியே இருந்திருக்கு. ஃபோன் டைம் இதுதான். எஸ், இந்த ஃபோட்டோ கிளிக்கான டைம் இதுதான். அந்த டைமில் அந்த பொண்ணு பெட்டில் அந்த ஃபோன் வச்சுருந்தா. ஸோ அங்கேருந்து அந்த ஃபோன் அப்படியே கீழே விழுந்திருக்கு அந்த நைட் டைம்லேயே. அப்படி விழும்பொழுது தான் அந்த ஃபோட்டோ கிளிக் ஆகிருக்குது. எந்த ஃபோட்டோனா இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த ஃபோட்டோ கிளிக் ஆகிருக்கு. ஸோ இது ஒரு ஒரிஜினல் ஃபோட்டோவாமா. ஸோ அந்த ஸ்டெயினை அந்த பொண்ணு பார்த்துக்கிட்டு ரொம்ப நேரமாக நிற்கும் போது உளுந்த ஃபோட்டோ அதாவது. ஸோ அவளை ஹாஸ்பிட்டலில் கொண்டு போனால் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு அங்கே நல்லா தான் இருந்தா, நல்லா தான் இருந்தா மீன்ஸ் வீட்டில் இருந்தவரை இந்த இடத்துல நல்லா தான் இருந்தா. அதுக்கப்புறமா வீக்ஸ் போய்கிட்டே இருக்குது. அந்த பொண்ணை வீட்டுக்கு கொண்டு வராங்கன்னு நினச்சிங்கன்னா இல்லை, அவங்க வீட்டை காலி பண்ணிவிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் கழித்து ஒரு புதுசாக ஒரு டெனன்ட் வராரு. அவர் வந்து அந்த ஸ்டெயின் இருக்குது பார்த்தீங்களா, அது மேலே பெயிண்ட் அடிக்க ட்ரை பண்ணியிருக்காரு. சில பல பெயிண்ட்ஸும் அடிச்சிருக்காரு. அடித்து முடிச்சு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் உள்ளே இருக்கிற அந்த ஸ்டெயின், அதாவது உள்ளே இருக்கிற அந்த ஷேப்பில் இருக்க அந்த ஸ்டெயின் திரும்பவும் வெளியில் வந்து அந்த புது பெயிண்ட் மேலே அப்படியே அழகாக உட்கார ஆரம்பிச்சிருக்கு. இதை கேட்கவே ரொம்ப க்ரீப்பியாக இருக்கா, ரொம்ப பயமுறுத்தமாக இருக்குன்னா நீங்கள் அந்த வீட்டில் இருந்தால் எப்படி இருக்கும்? எஸ், இது திரும்ப திரும்ப பல டெனண்ட்டுக்கு நடந்ததுனால அந்த வீட்டுக்கு யாருமே குடி போகவே இல்லை. அந்த வீட்டை காலி பண்ணிவிட்டு எல்லோருமே போயிட்டாங்க. இப்போவும் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் அந்த ஸ்டெயின் இருக்குது. அந்த வீட்டில் யாராவது குடியிருக்கான்னு கேட்டிங்களா? அதுதான் கிடையாது. அந்த வீட்டை க்ளோஸ் பண்ணி இருக்காங்க. உங்களுக்கு யாராவது தைரியம் இருந்தால், இல்லை இந்த ஸ்டெயினை நான் பார்க்கணும், அது கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு அந்த வீட்டோட அட்ரஸ் கொடுக்குறேன். ஸோ சர்வைவல் பண்ணி பாருங்கன்னு தான் இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். ஸோ உங்களை நான் விடைபெறுவது உங்கள் நண்பன் விக்னேஷ்.